Hi friends, welcome to my channel LaRa Times. Tirupati Devasthanam தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி கோவில்ல இலவச தரிசனம் வந்து இப்போதைக்கு கிடையாது. வைகுண்ட ஏகாதசி தரிசன டிக்கெட்டுகள் எல்லாமே விற்று தீர்ந்து விட்டன. அதனால ஒன்னாம் தேதி வரை பக்தர்கள் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல வைகுண்ட ஏகாதசியையொட்டி சொர்க்க வாசல் திறக்கப்பட்டிருக்கு. அதன் வழியா பக்தர்கள் தரிசனம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. பக்தர்கள் சிரமமின்றி தரிசனம் செய்வதற்காக கடந்த சில நாட்களுக்கு முன்பே வந்து முன்னூறு ரூபாய் ஆன்லைன் தரிசன டிக்கெட்கள் வந்து வெளியிடப்பட்டன. டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி முதல் ஜனவரி ஒன்னாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு வைகுண்ட வாசல் வழியாக பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக நான்கு லட்சம் தரிசன டிக்கெட்டுகள் வந்து ஒன்பது கவுண்டர்கள் அமைக்கப்பட்டு திருப்பதியில வந்து விநியோகம் செய்யப்பட்டது. இந்த இலவச தரிசன டிக்கெட் பெறறதுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அங்க குவிஞ்சாங்க. நான்கு லட்சம் இலவச தரிசன டிக்கெட்டுகளுமே வந்து விற்று தீர்ந்து விட்டது. இதையடுத்து இலவச தரிசன டிக்கெட் வழங்கும் கவுண்டர்களுமே வந்து மூடப்பட்டன. முன்னூறு ரூபாய் ஆன்லைன் சிறப்பு தரிசன டிக்கெட் மற்றும் இலவச தரிசன டிக்கெட் உள்ள பக்தர்கள் மட்டுமே திருப்பதி மலைக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். திருப்பதி மலைக்கு செல்லும் போது பக்தர்கள் பஸ்ஸில் ஏறும் போதே வந்து தரிசன டிக்கெட் இருக்கிறவங்க மட்டும்தான் பஸ்ல அனுமதிக்கப்படுறாங்க. மற்ற பக்தர்கள் எல்லாத்தையுமே வந்து பஸ்ல இருந்து கீழே இறக்கி விட்டுறாங்களாம். இதே மாதிரி கார், பைக் உள்ளிட்ட வாகனங்கள்ல செல்லும் பக்தர்களுமே வந்து அலிபிரி சோதனை சாவடியில் டிக்கெட் உள்ளதா என பரிசோதித்து திருப்பதி மலைக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். மற்ற பக்தர்கள் எல்லாமே வந்து திருப்பி அனுப்பப்பட்டுட்டு இருக்காங்க. இதனால பக்தர்கள் வந்து ஏமாற்றத்துடன் திரும்பி வருகிறார்கள். கோவிலில் நேரடி இலவச தரிசனமும் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. வருகிற ஜனவரி ஒன்னாம் தேதி வரை தரிசன டிக்கெட்டுகள் இல்லாத பக்தர்கள் திருப்பதிக்கு வர வேண்டாம் அப்படின்னு தேவஸ்தானம் தரப்புல அறிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்த தகவல் தெரியாமல் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசன டிக்கெட் இல்லாமல் திருப்பி அனுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால தரிசன டிக்கெட் இல்லாமல் பக்தர்கள் யாருமே வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி வரைக்கும் வந்து திருப்பதி மலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு திருப்பதி தேவஸ்தானம் தரப்புல இருந்து முக்கிய அறிவிப்பு ஒண்ணு வெளியாயிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.